அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் வருமானம் பெருகவும் இன்னும் நமக்கு அடுக்கடுக்காக நல்லது நடக்கவும் நாம் தொடங்கி கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, நம்முடைய வருமானத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்யணும், நமக்கு அதிகமான வழியில் ரிசுக்கு வரணும் அப்படிங்கிறது தான். இன்னொன்று, நமக்கு நடக்கிற எல்லாமே நல்லதாக நடக்கணும், நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகணும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட நம் அனைவருடைய ஆசைகளையும் கபூலாக்கி தரக்கூடிய அமல் தான் இந்த அமல். இந்த அமலுக்கு ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, இதை மாசத்துல வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமையில தான் நம்ம ஆரம்பிக்கணும். அதாவது மாசத்துல பிறை பிறந்ததுலேருந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை வரும் இல்லையா, அந்த ஞாயிற்றுக்கிழமையில தான் இந்த அமலை தொடங்கணும். இந்த அமல் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான், எல்லோருக்குமே மனப்பாடமாக தெரிஞ்ச ஒரு சூறா தான். குழந்தைகள்கிட்ட கேட்டால் கூட சொல்லிடுவாங்க. அந்த சூறாவை தான் நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமையில எழுபது முறை நம்ம ஓதணும். இந்த அமலை எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த அமலை செஞ்ச ஒரு பெண்மணியினுடைய ஒரு அனுபவபூர்வமான ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது அவங்க சொன்னாங்க, கடனாளியாக இருந்த என்னைய கோடீஸ்வரியாக மாற்றியது இந்த அமல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த அமல் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அவங்க ரொம்ப கடனில் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு ஒரு சின்ன சின்ன வேலைகளை தொடங்கி அதில் அல்லாஹ் தாலா பரக்கத் செஞ்சு இன்றைக்கு பெரிய அளவில் ஒரு பிஸ்னஸ் உமனாக அவங்க வந்து மாறியிருக்காங்க. இன்றைக்கு ஏகப்பட்ட ப்ராடக்ட் அவங்களுடைய கம்பெனிலேருந்து வெளியில் வருது. இன்னும் அவங்க ஒரு உயர்ந்த நிலையில் அவங்க இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துக்கு அவங்கள முன்னோக்கி கூட்டிகிட்டு போனது இந்த அமல் தான் அப்படின்னு அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். நீங்களும் தொடங்குங்க. நீங்கள் வருமானத்தையும் நீங்கள் பரக்கத்தாக பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அடுக்கடுக்கான நல்ல செய்தி எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். நம்ம எல்லோருமே விரும்புறது எனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த எதிர்பார்ப்பு இந்த அமலில் பூர்த்தியாகுது. இப்போ இந்த அமலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வருமானம் பெருக வேண்டும், எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அடியில் காணப்படுகிற முறையில் சூரா ஃபாத்திஹாவை ஓதுங்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சூரா ஃபாத்திஹா சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். வேறு எந்த விதமான பெரிய சூறாவையும் நம்ம ஓத போகிறது கிடையாது. இப்போ எப்படி ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஏதேனும் ஒரு மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையன்று சூரா ஃபாத்திஹாவை பிஸ்மியுடன் எழுபது முறை ஓதுங்கள். அடுத்த நாளான திங்கட்கிழமையன்று அறுபது முறை ஓதுங்கள். இது போலவே செவ்வாயன்று ஐம்பது முறையும், புதனன்று நாற்பது முறையும், வியாழனன்று முப்பது முறையும், வெள்ளியன்று இருபது முறையும், சனியன்று பத்து முறையும் ஓதுங்கள். இப்படி ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை ஓத வேண்டும். இப்படி ஓதுகிறவர்கள் பெரும் பேற்றினை அடைவார்கள். எனவே இந்த ஒரு சூறாவை நீங்கள் இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. அதாவது பிஸ்மில்லாவோட தான் நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஃபாத்திஹா சூறா ஓதணும், எழுபது முறை ஓதணும். அதாவது நாளைக்கு திங்கட்கிழமை அறுபது, அடுத்தது செவ்வாய்க்கிழமை ஐம்பது, புதன்கிழமை நாற்பது, வியாழக்கிழமை முப்பது, வெள்ளிக்கிழமை இருபது, சனிக்கிழமை பத்து முறை இப்படி ஓதி முடிச்சிடுங்க. அடுத்த மாதம் புது மாதம் தொடங்கும் இல்லையா, புதிய பிறை பிறந்ததற்கு பிறகு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் திரும்பவும் இந்த அமலை செய்யுங்க. ஒவ்வொரு மாதமும் இந்த ஒரு வாரம் இந்த அமலை நீங்கள் செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா செல்வத்தில் உயர்ந்த அந்தஸ்தை நீங்கள் அடைய முடியும். நீங்கள் எவ்வளவு ஏழையாக இருந்தாலும், எவ்வளவு கடனாளியாக இருந்தாலும் நீங்கள் இந்த அமலை செய்யும்போது உங்களோட வாழ்க்கை உங்களுக்கு நல்ல முறையில் மாறும். உங்ககிட்ட எதுவுமே இல்லாவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பெரிய ஒரு செல்வந்தனாக மாற்றுவான். இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய நபர்களுக்கு பலன் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பலன்களை நமக்கும் கொடுக்கட்டும். மேலும் இந்த அமலை நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டீங்க இல்லையா, இன்னொரு கூடுதலான சிறப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சுபுகு தொழுகைக்கு முன்னாடி சஹருடைய நேரத்தில், அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த சூறாவை நம்ம நாற்பத்தி ஒரு முறை பிஸ்மில்லாவோட நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னா வருமானம் பெருகும். இப்படி ஓதுகிறவர்களின் காரியங்கள் எல்லாம் இலகுவாக முடியும். இதை மட்டும் நம்ம தஹஜ்ஜத்தில் பிஸ்மில்லாவோட நாற்பத்தி ஒரு முறை ஓதணும் அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள்ல அல்லாஹ் தஆலா நமக்கு வெற்றியை கொடுப்பான். அதை ரொம்ப லேசாக நமக்கு முடிச்சு கொடுத்துருவான். நம்ம எல்லோருமே விரும்புறது அதுதான். அது மட்டுமல்ல, ரிசுக்கில் மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். எனவே வருமானமும் பெருகவும் இன்னும் நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை வெற்றி அடையவும் இந்த சூறாவை இப்படி ஓதி முடியுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே ரிசுக்கில் பரக்கத்தை பொழிவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.